アメリカのファンサーのメンツのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアメリカのアアアメリカのアアアアアアメリカのアアアアメリカのアアアメリカのアアアメリカのアアアメリカのアアアアメリカのアアアメリカのアメリカのアアアメリカメリカ सुविधो <laughs> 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 மது என்று

உள்ளவரை சொல்லுகிறோம் <laughs> <laughs> i أي لا سيدنا محمد أي لو سيدنا محمد أي سيدنا محمد أي لو سيدنا محمد أي سيدنا محمد أي لو سيدنا محمد أي لا سيدنا محمد أي لو سيدنا محمد أي لو سيدنا محمد أي محمد أي محمد

பெற்ற ஒரு நிகழ்ச்சியை மையப்படுத்தி அதை கண்டனம் தான் இந்த மேலே யூபியில் ஒரு மீனார் தந்தி பணிவிடாவில் ஐ லவ் மொஹமத் நான் மொஹம்மது சல்லா வரைய சொல்லும் அவர்களை நேற்று வைக்கப்பட்டது அதற்கு கண்டனம் தெரிவித்து யோகி அரசை இப்போது வைத்தவர்களின் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து கைது செய்தார் இதை பல்வேறு முஸ்லிம்கள் பல மாநிலங்களில் ஒன்று திறந்து எதிர்ப்பு தெரிவித்தார்கள் இந்த அந்த முஸ்லிம்கள் எல்லாம் தங்களுடைய வீடுகளிலும் போர்டுகளிலும் ஐ லவ் மஹமத் சல்லா அலைவசல்லாம் என்கின்ற முழக்கத்தை அவர்கள் வெளியிட்டார்கள் இந்த முழக்கத்தை முஸ்லிம்கள் மாத்திரம் அல்ல முஸ்லிம்கள் அல்லாத சகோதரம் கூட இந்த முழக்கத்தை அவர்கள் வெளியிட்டார்கள் மாட்டு மத இருக்கக்கூடிய பெண்கள் கூட ஐ லவ் முகமது சல்லாஹ் வலையர் செல்லம் என்று கூற ஆரம்பித்தார்கள் இந்தியா முழுவதும் இந்த குரல் ஒழித்தது அந்த குரல் இந்த தமிழகத்திலும் ஒழிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் சுன்ன ஜமாத் கூட்டமைப்பு சார்பாக இந்த பேரணி நடைபெற்றது இதற்கு ஒருங்கிணைப்பாக இருந்தது தமிழ்நாடு சுன்னஜ ஜமாத் என்பதாகும் அந்த தான் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுமிட உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஐ நோ முகம்மது சல்லப்லா வளைவ செல்லும் என்கின்ற பேரணி இப்போது சிறப்பாக நடந்து நடைபெற்றது ஆயிரம் ஆயிரம் மக்கள் இதில் கலந்து கொண்டார்கள் உணர்ச்சி பூர்வமாக தங்களுடைய முழக்கத்தை இதிலே வெளியிட்டார்கள் முகமது சல்லப்லா வளைவ செல்லும் அவர்கள் நாங்கள் நாங்கள் நேசிக்கிறோம் என்று முஸ்லிம்கள் மட்டும் கூறவில்லை இந்த உலகமே காரணம் இந்த உலகத்திற்கு சட்டங்களை வழங்கியவர்கள் முகமது நபி செல்லம்லா வரவு மனிதர்களுக்கு மரியாதையை மரியாதை வழங்கியவர்கள் முகமது செல்லம்லா வரவு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதை நிலைநாட்டியவர்கள் முகமது செல்லம்லா வரவு செல்லுபவர்கள் பெண்களுக்கான உரிமைகளை வழங்கியவர்கள் அதே போன்று பெண்களுக்கும் மனிதர்களுக்கும் உரிமைகளையும் சுதந்திரங்களை வழங்கியவர்கள் மட்டுமல்ல மனிதர்களே உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் உண்டு என்று சொல்லிக் கொடுத்தவர்கள் முகமது சல்லல்லா வளைவு செல்லும் பெண்களுக்கும் உங்களுக்கு இத்தகைய சுதந்திரமும் உரிமையும் உண்டு என்று கற்றுக் கொடுத்தவர்கள் முகமது சல்லல்லா வரைவு செல்லவர்கள் சூத்துரிமை விதவி திருமணம் என்பது போன்ற உரிமைகளை எல்லாம் முகமது சல்லல்லா வரைவ செல்லம் அவர்கள்தான் கற்றுக் கொடுத்தார்கள் வழங்கினார்கள் ஆகவே தான் இன்றைக்கு பெண்களும் கூட ஐ ஐலோ முகம்மது சல்ல வளைவு செல்லும் என்று சொல்லுகிறார்கள் என்றால் காரணம் அதுதான் இந்த நாட்டிலே எத்தனையோ கொடுமைகள் நிகழ்ந்தது மனிதர்களுக்கும் பெண்களுக்கும் இஸ்லாம் இந்த நாட்டிற்கு வந்ததுனால அந்த கொடுமைகளெல்லாம் அகன்று போய்விட்டன அவைகளெல்லாம் நினைத்து பார்க்கிறார்கள் இந்த மக்கள் தான் இனம் கடந்து மதம் கடந்து மொழி கடந்து ஐலோ மகிழ்ந்து செல்லம் லா வளைவு செல்லும் என்பதை மக்கள் இன்னைக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் உலக மக்கள் அத்தனை பேரும் நேசிக்கிறார்கள்

உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு பேரணியை நாங்கள் நடத்தினோம் ஏன்னா இந்த உலகத்தில் ஒருவர் பொழுது நேசிக்கிறார் என்றால் அதை வெளிப்படுத்துவதற்குண்டான உரிமை இருக்கிறது நீ அவ்வாறு சொல்ல வேண்டும் என்று சொல்வதற்குண்டான தகுதி யாருக்கும் கிடையாது இந்த யோகி அரசு முஸ்லிம்கள் மீது பல்வேறு இடையூர்களை அளித்துக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது அவற்றிலே ஒன்றுதான் இது ஒன்று ஆனால் முஸ்லிம்களுக்கு இடையூறு அளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட செயலில் அது இறங்கியது ஆனால் இரவு அருள் இது எதிர்மறையாக மாறிவிட்டது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அத்தனை பேரும் இதை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் ஓரிடத்திலே வைக்கக்கூடாது என்று அவர்கள் சொன்னார்கள் ஒரு கோடி தடவைகள் முகம் என்று கூறுகிறோம் என்றால் அத்தகைய ஒரு சூழ்நிலையை தோற்றுவித்தவர்கள் அவர்கள் தான் அவர்கள் ஒன்றை நினைக்கிறார்கள் இறைவன் உயர நினைக்கிறார்கள் முஸ்லிம்களுக்கு இது வசதியாக போய்விட்டது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் शेख अब्दुल्ला जमाली सुमन जमानत फेरियन अलैक